திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு திருஞான சம்பந்த பெருமானின் பொற்பாதங்களையும் திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கெல்லாம் எனது அன்பான வணக்கங்களை உரித்தாக்கி இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று திருக்கோலக்கா ஒரு அற்புதம் நிகழ்ந்த தலம், ஞானசம்பந்த பெருமானுக்கு பொற்றாளம் கிடைத்த தலம். வரலாறு நமக்கு தெரியும். அதாவது கையிலால் அப்படி தாளமிட்டு பாடும் பொழுது அதுக்கு கை சிவந்து போது, அதனால சுவாமி வந்து பொற்றாளம் கொடுக்காரு. அந்த பொற்றாளத்துக்கு ஓசை கொடுத்தது அம்பாள். இது காவிரி சோழ நாட்டு வடகரை தலமாக இருக்கிறது. சீர்காழியில இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். திருத்தாளமுடையார் கோயில் அப்படின்னு அந்த கோயிலை சொல்றாங்க. முதல் நாள் வந்து முளைப்பால் உண்டாச்சு. மறுநாள் இந்த தலத்துக்கு வரும்போது கையால் தாளமிட்டு பாடும்போது பஞ்சாட்சரம் திரு ஐந்தெழுத்து எழுதப்பெற்ற பொற்றாளம் இவருக்கு வழங்கப்பட்டது. சுவாமி பேரு சப்தபுரீஸ்வரர்னு சொல்லலாம், திருத்தாளமுடையார்னு சொல்லலாம். அம்பாள் பேரு ஓசை கொடுத்த நாயகின்னு பார்த்தோம். கிழக்கு பார்த்த சந்நிதி. திருமுலைப்பால் விழா அன்று மாலை ஞானசம்பந்த பெருமான் இங்க சீர்காழிலிருந்து எழுந்தருளுவார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ நம்ம தொடர்ந்து சிந்திக்கலாம். ஞான போனகராகிய பிள்ளையார் தமது காளி தந்தையாரையும் ஞானப்பால் தந்த தந்தையாரையும் வணங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய திரு கோலக்கா அப்படிங்கிற தலத்துக்கு வழிபட வருகிறார். அங்கே கோயில்ல வலம் செய்து கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய செம்பொருள் வேத விழுப்பொருள் நீலகண்ட பெருமான் அவரை பொருளாக கொண்டு மடையில் வாழை பாய அப்படிங்கிற பதிகத்தை கைத்தாளம் இட்டு பாடுகின்றார்.
இதனை பார்த்ததும் சுவாமி வந்து மனம் கனிந்து திரு ஐந்தெழுத்தெழுதிய செம்பொருத்தாளத்தை தந்தருளினார் அப்படிங்கிறது வரலாறு. தாளம் வையமெல்லாம் உய்யவரும் மறைச்சிறுவர் கைத்தலத்து வந்தது அப்படின்னு அழகா சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். ஆக பிள்ளையார் வந்து அதை கையில ஏற்று முடிமேல் வைத்து ஏழிசையும் தழைத்து ஓங்க இன்னிசை பதிகம் பாடி அருளினார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த திருக்கடை காப்பு செய்யுள் இந்த பதிகத்துல உள்ளதை சேக்கிழார் பெருமான் வந்து தக்க திருக்கடை காப்பு அப்படின்னு அருளி செய்திருக்கிறார். சரி, இந்த வகையில இப்போது நம்ம இந்த முதல் பாடலை சிந்திக்கலாம். மடையில் வாழை பாய மாதரா குடையும் பொய்கை கோல காவுளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ அப்படிங்கிறது பாடல். மடை அப்படிங்கிறது நீர் பாயக்கூடிய மடையை குறிக்குது. வாழை அப்படிங்கிறது வாழை மீன், அது ஒரு மீன்ல ஒரு வகை வாழை மீன் அப்படிங்கிறது அதை குறிக்குது அப்படின்னு பாக்குறோம். சரி, அப்ப அதுல பெண்கள்லாம் நீராடுதாங்க, அதனால வாழை மீன்கள்லாம் துள்ளுது. அந்த பொய்கை கரையில இருக்கிற கோலக்காங்கிற தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் அவர் எப்படி இருக்கிறார்? சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் இல்லையா? ஜடை இருக்குது, பிறை எப்போதும் போல ஜடையில பிறை இருக்குது, அதுக்கப்புறம் சாம்பலை பூசி இருக்கின்றார், அதுக்கப்புறம் அந்த கோவணம் இல்லையா, அதான் கீழ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இப்போ நீரை தேக்கி வெளிவிடக்கூடிய மடையில வாழை மீன்கள் எல்லாம் துள்ளி பாய்கின்றன. அதுல கையால் குடைந்து நீராடக்கூடிய பெண்கள் இல்லையா, அவங்க வந்து பொய்கை அந்த மாதிரி அந்த பெண்கள் நீராடக்கூடிய பொய்கைகளை உடைய திரு கோலக்கால எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் சடைமுடியையும் அதன் கண் பிறையையும் அப்புறம் திருமேனி முழுவதும் திருநீற்று பூச்சு, அப்புறம் இடையில் ஆடையாக கீழ் அப்படிங்கிற உடையமும் கொண்டவராக இருக்கிறார் அப்படின்ட்டு அதுல சொல்லிட்டு, அவர் தலம் வந்து நல்ல செழிப்பா தானே இருக்குது, மாதர் நீராடுறாங்க, வாழை வந்து மடையில பாயுது, அப்படி இருக்கக்கூடிய தலத்துல இருக்கக்கூடியவர் இவர் என்ன செய்யணும்? நல்ல அணிகலன்லாம் அணிந்து சாந்தம் பூசி பட்டு உடுத்து வாழணும். அது இல்லாம எதுக்காக இப்படி ஒரு கோலத்தோட இருக்கிறார்? கீழ் உடைங்கிறது கீழோடு கட்டின கோவண உடை அப்படிங்கிறத குறிக்குது. அவர் ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்ட்டு நாமெல்லாம் திருத்தலத்துக்கு போனா வழிபாடு பண்ணிட்டு வரோம், நமக்கு இது தோன்றுவதில்லை. ஆனா ஞானசம்பந்த பெருமானுக்கு தந்தையாக அவரை பாவிக்கின்றாரல்ல, எல்லா உயிருக்கும் தந்தை பெருமான். அதனால அவரை பார்த்து இப்படி இருக்கிறாரே அப்படிங்கிறது அவருக்கு தோணும். இவர் நினைச்சா எப்படிலாம் இருக்கலாம், இப்படி இருக்கிறாரே அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, இனி அடுத்த பாடலை பார்க்கலாம். பெண்தான் பாகமாக பிறை சென்னி கொண்டான் கோலக்காவு கோயிலா கண்டான் பாதம் கையால் கூப்பவே உண்டான் நஞ்சை உலகம் உய்யவே அப்படிங்கிறது பாடல். உண்டான் நஞ்சைன்னு சொன்னதுனால பிரதோஷ நேரத்துல பாடக்கூடிய பஞ்சபுராணத்துல இதை படிச்சிடலாம் கண்டிப்பாக. சரி, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உமையம்மையை தன் திருமேனியில் இடப்பாகத்தில் கொண்டு கலைகள் ஒன்றொன்றா குறைஞ்சிட்டே வந்த இளம்பிரியை ஜடை மேலே ஏற்றுக்கொண்டவராகிய சிவபெருமான் கோலக்காலக்க கோயிலை தன் இருப்பிடமாக கொண்டுள்ளார். திருப்பாற்கடல்ல நஞ்சு உருவாகுது, எல்லோரும் என்னை காவாய் அப்படின்னு வந்து கைகூப்பி வணங்க இந்த உலகம் உய்யும் பொருட்டு பெருமான் அந்த நஞ்சை உண்டு கண்டத்தில் வைத்துக் கொண்டார். அப்போ கோலக்காலர் கோயில் கொண்டுள்ள இறைவன் எல்லோரும் தொழ உலகம் உய்ய கடல் நஞ்சை உண்டார் என்பது அதாவது இந்த நஞ்சை உண்டது வீர செயலான்னு பார்த்தா கிடையாது, கருணை. ஒரு உயிர்களெல்லாம் உய்ய வேண்டும் என்பதற்காக தான் நஞ்சு உண்டார் என்பது அதிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பிறை சென்னி, சென்னிங்கிறது தலையை குறிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கண்டான் பாதம் அப்படிங்கிறது அந்த கோயிலாக அதை ஆக்கி கொண்டார் பெருமான், அம்மையை இடப்பாக வைத்து அதை கோயிலாக ஆக்கி கொண்டார் அப்படின்ட்டு. உலகம் உய்ய நஞ்சுண்ட வரலாறு இந்த பாடலில் சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்த்து கொண்டு இனி மூணாவது பாடல். பூணல் பொறிகொள் அரவம் புன்சடை காணல் பிறையன் மன்னிக்கணும் கோணல் பிறையன் குழகன் கோலக்கா மான பாடி மறை வல்லானையே பேண பறையும் பிணிகள் ஆனவே அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. பொறி அப்படிங்கிறது அந்த படத்துல புள்ளிகள் இருக்கக்கூடியது, அந்த பாம்போட படம், அதுல படம் எடுத்திருக்கோம், அதுல புள்ளி புள்ளியா இருக்கு அப்படின்ட்டு. பூண் அப்படின்னா அதை பூணாக நாகாபரணராக இருக்கின்றார் அப்படிங்கிறது. அடுத்து என்ன, புன் சடைன்னா நமக்கு தெரியும், அது புரிசடையாக இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து கோணல் பிறை அப்படின்னு சொல்லும்போது வளைவான பிறை, அது நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சல வளைஞ்ச பிறையா இருக்கும். குழகன்னா இளமையானவர். அடுத்து மானப்பாடி அப்படின்னா மானம் அப்படிங்கிறது பெருமையை குறிக்கிறது, அவரோட பெருமை சிறக்க பாடி.
வேதங்களில் வல்லவராகிய சிவபெருமான், அதை அருளி செய்தவர், அதை ஓதுபவர், அதை விரும்புபவர், அதில் வல்லவர். வேதியா வேத கீதான்னு இவரே பாடுறார். ஆக அவரை பேண நினைவிலே எப்போதும் பெருமானை வைத்து போற்றிக் கொண்டு இருப்பதால், பிணிங்கிறது கட்டு, நமக்கு இருக்கக்கூடிய கட்டுகள், நோயின்னு எடுத்துக்கிடலாம், துன்பம்னு எடுத்துக்கிடலாம், கட்டுக்கள்னு எடுத்துக்கிடலாம். பிறவியே நோய் தானே, கட்டு தானே, அதுலதானே நம்ம சிக்கி தள்ளிக்கணும். சரி, அப்ப கோலக்காவில் இருக்கக்கூடிய புழகனை பேண பிணிகள் நீங்கும் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய சாராம்சம் அப்படிங்கிறத நம்ம மனசுல எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இவரை எப்போதும் இடைவிடாத தியானிக்க வேண்டும். பேணுதல் என்றால் அதுதான், மனதுல எப்போதும் தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி பேணினால் பறையும் அப்படின்னா ஒன்னொன்னா உருவம் இல்லாமல் கெடும், எது பிணிகள் எல்லாம் என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அப்போ அழகான புள்ளிகளை உடைய பாம்பினை அணிகலனாக அணிந்து கொண்டு, இவர் அணிய வேண்டிய அணிகலன்களே வேற, ஆனால் நாகத்தை ஆபரணமாக அணிந்து கொண்டு சிவந்த ஜடையின் மேல வளைந்த பிறையை மதியை சூடிய அந்த புலகன் அப்படின்னா என்றும் மாறாத இளமை தன்மையோடு இருக்கக்கூடியவர் அந்த பெருமானிலே அவர் திருக்கோலக்காவை மாட்சிமை தங்க பாடி வேதங்களை அருளியவர். அவரை பேணினால், பேணி வழிபட்டால் நமது பிணிகள் நீங்கும் என்று மிக அழகாக இந்த பாடலிலே நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். இனி அடுத்த பாடல், தழுக்கொள் பாவம் தளர வேண்டுமி மழுக்கொள் செல்வன் மரிசேரம் கையினான் குழுக்கொள் பூதப்படையான் கோலக்கா இழுக்கா வண்ணம் ஏத்தி வாழ்மினே என்பது பாடல். சரி, தழுக்கொள் பாவம் அப்படின்னா ஆணவ முனைப்போட கூடிய, அதாவது ஆன்ம போதத்தால் தழுவி கொள்ளப்பட்ட பாவங்கள், பல சமயங்கள்ல செய்த பாவங்கள். அதான் எப்பப்ப செஞ்சோன்னு தெரியாது, பல சமயங்கள்ல செஞ்சிருக்கோம். இன்னும் அது பூரா சேர்ந்து இருக்கு, அதை சஞ்சிதமா கூட நம்ம எடுத்துக்கிடணும். ஆக அந்த பாவம் தளர வேண்டில் இல்லையா, அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா மழு, கையில மழுவாயுதத்தை வைத்திருப்பவர் யார்? சிவபெருமான். அந்த கையில் மழுவை வைத்திருக்கக்கூடிய பெருமான் மேல என்ன வச்சிருக்காரு? மரிசேர் அங்கையான்னு சொல்லும் போது மானை ஏந்தியுள்ளார். அழகான கருத்தை உடைய அங்கையாங்கிறது அழகான கருத்தை உடையவர். பூதங்களை குழுவாக இருக்குது அவர் கூட, பூதங்களின் குழுக்களை உடையவர் அந்த பெருமான். அவருடைய கோலக்காவை நாம தவறாமல் சென்று தரிசித்து வர வேண்டும். அஞ்ஞானம் தரிசித்து வந்தால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்று மிக அழகா சொல்லியிருக்கார்.
சரி, இழுக்கா வண்ணம் ஏத்தி வாழ்மினே அப்படின்னு மிக அழகா எடுத்து சொல்ல, தவறாம கும்பிடுங்க. ஒரு 2 நாள் கோயிலுக்கு போயிட்டு, அல்லது மாசத்துல அந்த 2 பிரதோஷத்தை அன்னைக்கு மட்டும் கோயில் போயிட்டு அப்புறம் வழிபாடே செய்யாம இருந்துடாதீங்க. அது எப்போதும் அவரை வழிபட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இனி அடுத்த பாடல். மயிலார் சாயல் மாதோர் பாகமா வெயிலார் சாய எரித்த எந்தை தன் குயிலார் சோலை கோலக்காவையே பயிலா நிற்க பறையும் பாவமே என்று சொல்கிறார். ஏற்கனவே நமக்கு மூன்றாவது பாடலையும் பறையும் தான் சொல்லியிருக்காரு. இப்ப ஐந்தாவது பாடலிலும் மீண்டும் பறையும் என்று எடுத்துக்காட்டு என்ன சொல்லுகிறார்? ஆண்மையில் போல கற்புலனாகிய மென்மையை உடைய பெருமான், அடுத்து பெண்மையில் போல மிகவும் அழகாக இருக்கக்கூடிய உமையம்மை, அந்த அம்மையை ஒரு பாகமாக உடையவர் என்று மிக அழகாக எடுத்துக்காட்டி அவர் என்ன பண்ணாரு? எயிலார், எயிலார்ங்கிறது முப்புறத்தை குறிக்குது. அந்த அசுரர்கள் அவங்களுடைய முப்புறங்கள் கெடுமாறு அதை எரித்தவர். அவங்களுக்கு ரொம்ப ஆணவம் இருந்ததுனால அதை எரித்தார் அவர் அப்படிங்கிறது திரிபுர சம்ஹாரம் பண்ணாரு அப்படின்ட்டு. அந்த எந்தையாகிய சிவபெருமானுடைய குயில்கள் நிறைந்து வாழக்கூடிய சோலைகளை உடைய திருக்கோலக்காவை பலகாலம் நினைக்கணும் அப்படின்னு சொல்றார். பலகாலம் நினைக்கணும்னா மறக்காம நினைக்கணும், இடைவிடாம நினைக்கணும் என்று மிக அழகாக நமக்கு அதனை எடுத்துக்காட்டி, அப்படி செய்தால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்று சொல்லுகிறார். நினைச்சாலே முக்தி தர்றாரு அண்ணாமலையார். அவரை நினைச்சா நிச்சயம் நம்ம வினைகளும் என்ன செய்யும், நீங்கும் என்பது நம்ம நல்லா புரிந்து கொள்ளலாம். மாது அப்படிங்கிறது இந்த இடத்துல அம்மையாரை குறிக்கிறது, உமாதேவியை குறிக்கிறது. அப்ப நோக்கினார் கண்ணுக்கு இனிமையும் பிறவியால் வரக்கூடிய மயக்கம் அறுக்கும் மருந்துமாக இருப்பதால் இறைவி மயில் போன்ற சாயலில் இருக்கிறாள் என்று இந்த பாடலிலே நமக்கு ஞானசம்பந்த பெருமான் எடுத்து காட்டியுள்ளார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இதுலயும் நமக்கு இடைவிடாமல் நினைத்தல்ங்கிறது தியானித்தல் தான், அதைத்தான் நாம செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு திட்டவட்டமாக உணர்த்தப்பட்டுள்ளது. சரி, இனி அடுத்த பாடல். வெடிகொள் வினையை வீட்ட வேண்டுவீர் கடிகொள் கொன்றை கலந்த சென்னியான் கொடிகொள் விளவார் கோலக்கா உள் எம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்வினே என்று சொல்லுகிறார்.
சரி, வெடிகொள் வினை அப்படின்னா கிளைத்து வரக்கூடிய வினைகள், எடுத்த பிறவியில அனுபவத்துக்கு வரக்கூடிய பிராரப்தம் என்றும் நினைச்சுக்கிடலாம். ரெண்டு வகையாகவும் பொருள் எடுத்துக்கலாம். அது என்ன செய்யுதுன்னா ஒன்றிலிருந்து மற்றொன்று கிளைக்குது. அதை நீங்களும் அந்த வினை பகையை நீக்கணும்னு நீங்க விரும்புறீங்க, அந்த வினை கெடணும்னு விரும்புனீங்கன்னா மனம் பொருந்திய கொன்றை மலர் விரவிய சென்னியை உடைய சுவாமி சிரசுல கொன்றை மலர் அணிந்திருப்பாரு, கொன்றை வேந்தன். அப்புறம் கொடிகள் கட்டப்பெற்று விழாக்கள் பலவும் நிகழ்த்தக்கூடிய கோலக்காவில் இருக்கக்கூடியவர், நமக்கெல்லாம் தலைவனாக இருப்பவர். அவருடைய திருப்பாதங்களை அடைந்து வாழ்வீர்கள். அடிகள் பாதம் அடைந்து வாழ்வினேன் அப்படிங்கிறது தான் நமக்கு அறிவுரை. அதனால அந்த தாளபுரீஸ்வரர் இல்லையா, அவருடைய பாதங்களை அடைந்து நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு அழகாக வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கு. பல்கும் வினை இல்லையா அப்படின்னா பலவாக அப்படி பெருகிட்டே போகுது, வெடிக்கும்னா அப்படிதான் நிறைய பலவாக பல்கக்கூடிய வினை என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டியுள்ளார் என்று நம்ம பார்க்கணும். சரி, இப்போ சஞ்சிதத்தையும் பார்த்துட்டோம், பிராரத்தத்தையும் பார்த்தாச்சு. இனி அதனால நமக்கு இனிமேல் ஆகாமியம் செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ளலாம். சரி, இப்போ ஏழாவது பாடல். நிழலார் சோலை நீல வண்டினம் குழலார் பண்செய் கோலக்கா உளான் களலால் மொய்த்த பாதம் கைகளால் தொழலார் பக்கல் துயரம் இல்லையே என்பது பாடல். சரி, நிழல் செறிந்த சோலைகள், நிறைய மரங்கள்லாம் இருக்கிறதுனால நிழல் இருக்குது. அந்த சோலைகள்ல நீல நிறம் பொருந்திய வண்டு இனங்கள், நீல வண்டுன்னே கொடுத்துட்டாங்க. அது வந்து என்ன பண்ணுதா, வேங்குழல் போல இசை வழங்குது. அழகா குழலார் பஞ்சைன்னு சொல்லிட்டாரு. குழல் ஒலி இல்லையா, குழல் இசை மாதிரி அது ஒரு அந்த ரீங்காரத்துல அப்படி ஒரு புல்லாங்குழல்ல இருந்து வர்ற மாதிரி சத்தம் வருது அப்படிங்கிறத சொல்லி அந்த திருக்கோலக்காவில் விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய வீர கடல் செறிந்த திருவடி. கடல்ங்கிறது காலில் அணியக்கூடிய ஆபரணம். இப்ப அது ஆக பெயராக பெருமான் பாதத்தை எப்போதும் குறிக்கும். ஆனா இங்க கொடுக்கும் போது கடலால் மொய்த்த பாதம்னே கொடுத்தாச்சு, பாதத்தையும் சேர்த்தே கொடுத்தாச்சு. அப்ப நமக்கு கைகால் கூப்பி தொழின்னு சொன்ன மாதிரி கைகளால் தொழ வேண்டும், திருவடிகளை கை கூப்பி தொழ வேண்டும். அப்படி தொழுறவங்க பக்கத்துல கூட துயரம் வராது என்று சொல்லுகிறார். கோலக்கா உளான் பாதம் தொழுவார்க்கு துயரம் இல்லை என்று மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். சரி, அடுத்து அந்த பாடல்ல நமக்கு அந்த கருத்து நம்ம இப்ப சிந்திச்சாச்சு. இனி அடுத்து எட்டாவது பாடல். எரியா கடல் சூழ் இலங்கை போந்தனை முறியார் தடக்கை அடர்த்த மூர்த்திதன் குறியார் பண்சை கோலக்காவையே நெறியால் தொழுவார் வினைகள் நீங்குமே. நமக்கு ஒரு சந்தேகம் வரும், யாருடைய வினைகள் நீங்கும் என்று கேட்போம். அழகா சொல்லிட்டார், நெறியால் தொழுவார் வினைகள் நீங்கும். நெறிப்படி வகுத்தபடி, வகுத்தான் வகுத்த வகை இல்லையா, அதுபடி நம்ம என்ன செய்யணுமா, வேதமும் ஆகமும் சுவாமி வகுத்தது, அதனால அதுல சொன்னபடி நாம என்ன செய்யணும், வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு அழகா சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. சரி, அப்போ எரியா கடல் சூழ், அதாவது அலை வீசக்கூடிய கடல், கரையில அலை வந்து மோதுது, அப்படிப்பட்ட இலங்கையில் இருக்கக்கூடிய ராவணன் முறியார் தடக்கைங்கிறது முறிதலை உடைய பெரிய கைகள் இல்லையா, அவனுடைய கைகள் அப்படி இருக்கு. அவனை அடர்த்தன அழுத்திய மூர்த்தி சுவாமி, நம்ம சுவாமி வந்து அவனை அப்படியே அழுத்துறாரு இல்லையா, அதை சொல்றாங்க. சொல்லி குறியார் பண், குறிங்கிறது சுரத்தானத்தை குறிக்கிறது, குறி கலந்த இன்னிசை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிடலாம். அந்த பெருமானை நெறியால் தொழுவார், சிவாகம நெறிப்படி வணங்குபவர்கள் வினைகள் நீங்கும் அப்படின்ட்டு. அப்ப அப்படி ஆகம முறைப்படி வழிபாடு செஞ்சா வினைகள் தானே கலன்று கொள்ளும் என்பது. இதை விட நமக்கு வேற என்ன உபகாரம் வேணும்? சுவாமி எப்பேற்பட்ட உபகாரத்தை நமக்கு செய்யறாரு. சரி, ஆக அதனை தொடர்ந்து அடுத்த பாடல். மனம் பொருந்திய இல்லையா, அந்த நாற்ற மலர் மேல் அயனும் நாகத்தில் ஆற்றல் அணைமேல் அவனும் காண்கிலா கூற்றம் உதைத்த குழகன் கோலக்கா ஏற்றான் பாதம் ஏத்தி வாழ்வினை என்று சொல்கிறார். என்ன செய்யணும்? மனம் பொருந்திய தாமரை மலர் மேல இருக்கக்கூடிய நான்கன், ஆற்றல் பொருந்திய ஆதிசேஷனாகிய அணையில உறங்கக்கூடிய திருமால், இருவராலும் காணுவதற்கு இயலாத யமனை, அந்த கூற்றம் உதைத்தன்னு சொல்லியாச்சுல, யமனை உதைத்த குழகன் அந்த பெருமான் திருக்கோலக்காவிலே இருக்கிறார். ஏற்றான் ஏறு, ரிஷபவம் ஆண் ஏறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வாகனமாக கொண்டவர். அந்த பெருமானுடைய பாதம், அதாவது திருவடிகளை போற்றி, ஏத்துதல்னா போற்றுதல், போற்றி வாழ்வீர்களாக. அயனும் மாலும் காணாத கூற்றம் உதைத்த குழகன் பாதத்தை ஏத்தி வாழுங்கள் அப்படின்னு கொண்டு கூட்டிக்கிடலாம். நாற்றம் என்ற சொல் வந்து மனத்தை குறிக்கிறது. நாற்றத்துல ரெண்டு வகை, ஒண்ணு நறுநாற்றம், இன்னொன்னு துர்நாற்றம். இங்க நாற்றம்னு சொல்றப்பறம் நறுமணத்தை குறிக்கிறது.
நாகத்தில் சொன்னது ஆதிசேஷன், அதுலதான் திருமால் வந்து சயனம் கொள்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, அப்ப ரிஷப வாகனத்தை வரக்கூடிய பெருமானுடைய திருவடிகளை நாம் வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இனி 10வது பாடல். பெற்ற மாசு பிறக்கும் சமணரும் உற்ற துவர் நோய் உரு இலாளரும் குற்ற நெறியார் கொள்ளார் கோலக்கா பற்றி பரவ பறையும் பாவமே என்பது பாடல். இதுலயும் பறையும் அப்படிங்கிற சொல் வருது. பறைதல், தேய்தல், அழிதல் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். இப்ப என்ன செய்யணுமா, சமணர்கள்னாலே மாசுதான், அவங்க வந்து நீராட மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த உடம்பில் சேர்ந்த மாசோடு சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால மாசு பிறக்கும் சமணரும் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து உற்ற துவர் தோய் இல்லையா அப்படின்னு சொன்னதுனால அந்த உடல்ல பொருந்திய கல்லாடையால் தன் உருவை மறைத்துக் கொள்ளக்கூடிய பௌத்தர்களும் குற்ற நெறியான்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் குற்றமான குற்றத்தை உடைய ஒரு சமய நெறியை அவர்கள் எல்லாம் பின்பற்றுறது. அதெல்லாம் புறப்புற சமயங்கள். அதனால அதை அழகா எடுத்துக்காட்டி அவர்கள் தம் தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளாத, நம்ம சிவபெருமான அவங்க வந்து தெய்வமா ஏற்றுக்கொண்டதே கிடையாது. ஒரே ஒரு சமயம் எப்போ அப்படின்னு பார்த்தா அந்த மணிவாசக பெருமான் தில்லையில வந்து வாது பண்ணும்போது நல்ல பக்குவ ஆன்மாக்கள்லாம் பௌத்தத்துல இருந்து, இலங்கையில இருந்து வந்தவங்கல்ல அவங்க வந்து பௌத்தத்துல இருந்து சைவத்துக்கு மாறினாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, அதனால அந்த அவர்கள் பெருமானை அந்த தெய்வம்னு ஏற்றுக்கொள்ளாத தன்மையை அவங்களோட பௌத்த சமணர்களுடைய தன்மையா சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடிய கோலக்காய் இறைவனை போற்ற அப்படின்னா அவரை கண்டிப்பா பாட, பெருமானை அவரை பத்தி பாடணும் அப்படின்னா பாவம் தீரும் அப்படிங்கிறது அழகா சொல்லப்பட்டிருக்கு. பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே அப்படின்னு சொல்லுவாரு மணிவாசக பெருமான். பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்பார் நம்முடைய கந்தர் அனுபூதியை அருளி தந்த அருணகிரிநாத பெருமான். சரி, ஆக அந்த மாதிரி அவர்களுடைய கொள்கையை நாம பின்பற்றக்கூடியது, நம்ம கடவுளை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த ரெண்டு செய்தியும் நமக்கு இதுல அழகாக சொல்லப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, அடுத்த பாடல்ல நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் குலங்கொள் கோலக்கா உளானையே வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார் உலங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே என்று சொல்லுகிறார். உலம் அப்படின்னா மலை. நம்ம எவ்வளவு வேணா வச்சிருப்போமா, அளவு சொல்றாரு, மலை மலையா வச்சிருப்போம், குறைவே இல்லை. தெரிஞ்சும் பண்ணியிருக்கோம், தெரியாமலும் பண்ணியிருக்கோம். முக்கரணங்களால மனம், வாக்கு, காயம் மூணாலையும். சரி, அப்போ இயற்கை நலங்கள் யாவும் நிறைந்த அந்த சீர்காழி பதியில் தோன்றிய ஞான சம்பந்தன் பண்பால் உயர்ந்த குலத்தை கொண்டுள்ள கோலக்காவில் விளங்கக்கூடிய இறைவனையே இல்லையா, அழகா அந்த பெருமானை பாடிய திருவருள் வென்றியை கொண்ட இந்த பதிக பாடல்களை, அதாவது திருவருள் வன்மையை கொண்ட இந்த பதிக பாடல்களை ஓதி வழிபட வல்ல வாய்மையாளர்கள். வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையாளர்னு சொல்றாருல, யாரெல்லாம் ஓதி வழிபடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் மலை போன்ற திண்ணிய வினைகள் நீங்க பெற்று சிறந்து வாழ்வார்கள் என்பது பதிக பலன். அப்போ இந்த 10 பாடல்களையும் வல்லவர்கள் மலை போன்ற தம் வினை மாள ஓங்கி வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, வலங்கொள் அப்படிங்கிறதுக்கு திருவருள் வன்மையை கொண்ட பாடல்னு எடுத்துக்கிடலாம், வளமாக கொண்ட பாடல்னு எடுத்துக்கிடலாம். அப்ப மலையளவு பாவம் செய்திருந்தாலும் நெறியாக இந்த பதிகத்தை ஓதினால் மலையளவு வினைகளும் பொடியாகிவிடும், உயர்ந்த வாழ்வு கிடைக்கும், முடிவாக பேரின்ப பெருவாழ்வும் கிடைக்கும். மந்தரம் அன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரில் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே என்று ஐந்தெழுத்து பதிகத்திலே மந்தரம் அப்படிங்கிறது மலையை குறிக்குது அந்த இடத்துல சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக ஒரு அருமையான பதிகம். இதனை எல்லோரும் ஓதி பயன் பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கி Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் சிவனை செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்குகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. சிற்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.